ஒரு வழியா காலையிலே எல்லாம் சடங்கு ஃபங்ஷன் கிளம்பிட்டோங்க. தாய்மாமா பார்த்தீங்களா எவ்வளோ கெத்தா கிளம்பி உட்காந்துருக்காருன்னு சொல்லிட்டு அப்படியே நானும் கிளம்பிட்டேன். கிளம்பி எல்லாமே நேரா கோயிலுக்கு போயிட்டோம். ஏன்னா கோயிலுன்னு தட்டு எடுத்துட்டு போறது. அதனால ட்ரம்ஸ் ஆள் எல்லாருமே வந்துட்டாங்க அங்கேயே. தட்டு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அத்தைங்கிறதுனால கொஞ்சம் பரபரப்பா தான் இருந்துட்டு இருந்தேன். ஒரு 31 தட்டு கரெக்ட் கனெக்ட் பண்ணோம். அதே மாதிரி கரெக்டா 31 தட்டு வந்துருச்சு. பாப்பாக்கு மாலையுமே அவ்வளோ அழகா இருந்துச்சு. அப்பதான் போய் பார்த்தோமே நாங்களே. எல்லா தட்டையுமே எடுத்து வச்சுட்டு அதை பார்க்கும்போது அவ்வளோ நீட்டா இருந்துச்சு. ஃபோட்டோகிராஃபர்லாம் வந்திருந்தாங்க. ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு தட்டெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. பெருசா எந்த வீடியோவுமே எடுக்க முடியல. எல்லாருமே தட்டு கையில வச்சிருந்தனால நான் கேமராமேன்ட்ட கேட்டிருக்கேன். லாங் ஃபார்ம் வீடியோ கண்டிப்பா இந்த வாரத்துக்குள்ள அப்லோட் பண்ண ட்ரை பண்றேன். இது வந்து கடைசியா அவங்க வீட்டுக்கிட்ட போகும்போது எடுத்த வீடியோ. அந்த ரோட்ல இந்த 1 கிலோமீட்டர் இருக்குங்க அவங்க வீடு. வீட்டுக்குள்ள போகும்போது அவ்வளோ வைபா இருந்துச்சு. அந்த தாய்மாமா சாங்லாம் போட்டு ஒரு மாதிரி வைப் செம வைபா இருந்துச்சு. அந்த ஒரு 2 நாள் பட்ட கஷ்டமே எங்க போகணும்னு தெரியல. அந்த மாதிரி ஆயிடுச்சு. உறவுகள்ல எத்தனை உறவு இருந்தாலும் அந்த தாய்மாமாங்கிற உறவு வந்து ரொம்ப ஸ்பெஷலான உறவு தானே. அது மாதிரி நல்லா ஜாலியா இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு தட்டுலாம் வச்சுட்டு பாப்பாக்கு தண்ணி ஊத்துற ஃபங்க்ஷன் பண்ணி தண்ணிலாம் ஊத்தி ட்ரெஸ் மாத்தி விட்டாச்சு. அப்புறம் புடவையெல்லாம் கொடுத்து மேடம் கட்ட சொன்னோம். அவளுக்கு புடவை கட்டுறது தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். அவ்வளோ நீட்டா அழகா இருந்துச்சு. அப்படியே கட்டிட்டு பூலாம் வச்சு மேடமே அலங்காரம் பண்ணிட்டு மாமன் கையில பொட்டுலாம் வைக்க சொல்லி மாமா மாலையும் போட்டாச்சு. அப்புறம் அவளுக்கு செயின் எடுத்துட்டு போனோம்ல, அதையும் போட்டுவிட்டு அப்புறம் சடங்கு பண்ண ஆரம்பிச்சாச்சு. இது வந்து சொம்பு சுத்துறது சம்திங் என்னென்னமோ நிறையா பண்ணுவாங்க. எனக்கெல்லாம் குட்டி வயசுல பண்ணும்போது எதுவுமே ஞாபகம் இல்லை பெருசா. இப்பதான் பார்த்தேன், ஓ இப்படிலாம் நம்மளுக்கு பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு இருந்துச்சு. இந்த வேப்பிலைய வச்சு நல்லா பட்டு பட்டுன்னு அடிக்க சொல்லுவாங்க. எங்க மாமியார் அடிக்காம தடவி கொடுத்துட்டு இருந்தாங்களா, அதை வச்சு ஒரு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியா ஒரு கொடி ஏத்தி இறக்குவாங்க. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கல. அது பண்ணி முடிச்சு சடங்கு முடிஞ்சிருச்சு. சூப்பரா முடிச்சிட்டு மேல வந்து சாப்பிட வந்தாச்சு. பிரியாணி, சிக்கன் கிரேவி, தால்சா, முட்டை, ஜாம், தயிர் பச்சடி எல்லாம் பண்ணியிருந்தாங்க. சூப்பரா சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லாருமே சேர்ந்து உட்காந்து ஃபன் பண்ணிட்டு பழைய போட்டோ எல்லாம் பார்த்து மெமரிஸ் எல்லாம் பேசிட்டு ஜாலியா போணுச்சு. சிறப்பா ஃபங்க்ஷனே பண்ணி முடிச்சாச்சுங்க. அவ்வளவுதான். நாளைக்கு நேரம் பார்க்கலாம். Stay tune, bye.